பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லாரையும் இன்னைக்கு பார்த்ததுல மகிழ்ச்சி. திருவாரூர் மாவட்டத்துல உங்க எல்லாரையும் தலைவர் அவர்களே நேரடியாக வந்து மக்களை தேடி மக்கள் தலைவர் நின்று கேப்டன் ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு திருவாரூர்ல மக்களாகிய உங்க முன்னாடி தலைவர் வந்திருக்கார். அது மட்டும் இல்லை, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கான ஒரு மிகப்பெரிய தேர்தல். அதுல மகத்தான வெற்றி பெற வேண்டிய ஒரு தேர்தல். நம்ம கேப்டன் எங்கும் போல நம்ம கூட தான் இருக்கார். நம் உணர்வில், ரத்தத்தில், நம் உயிர் மூச்சில் நம்முடன் தலைவர் அவர்கள் கலந்து இருக்கிறார். கேப்டன் அவர்கள் உங்கள் அனைவரின் உருவத்திலும் பல கேப்டன்களாக, லட்சக்கணக்கான கேப்டன்களாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்க எல்லாரும் இருக்கிறீர்கள். இன்னைக்கு தலைவர் அவர்களுடைய கனவு லட்சியம் நம்ம வென்றெடுக்க வேண்டும். கேப்டன் இந்த கட்சி யாருக்காக ஆரம்பிச்சார்? மக்களாகிய உங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதனால அவரோட கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்று எடுப்போம் என்று இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம் என்று உங்க எல்லாருக்குமே சொல்றேன். இதுவரைக்கும் திருவாரூர் மாவட்டம் சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வந்ததில்லை. ஆனா உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியாக சட்டமன்ற உறுப்பினர் கட்டாயம் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து உறுதி அளிக்கிறேன். தேமுதிக வகிக்குதோ அந்த கூட்டணி மகத்தான ஒரு வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். இப்ப தேர்தல் நேரம் இல்லை, இருந்தாலும் எங்கள் நிர்வாகிகள், தொண்டர், மக்களை சந்திக்க உங்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி நாங்கள் வந்திருக்கிறோம். நம்ம தலைவரும் உங்களை தேடி வந்திருக்கார். தலைவர் இல்லாம நம்ம இது வரைக்கும் எங்கேயாவது போயிருக்கிறோமா? அதனாலதான் தலைவரும் இன்னைக்கு வந்துட்டாரு உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு. இந்த ரதம் வந்து சாதாரணம் கிடையாது. இலங்கை வாழ் தமிழ் மக்களால் தலைவருக்கு பரிசாக தரப்பட்ட ரதம். இந்த ரதத்தை தமிழ்நாடு மக்கள் அனைவரும் பார்க்கணும். நீங்க எல்லாரும் அதை பார்க்க விரும்பினீங்கன்றதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கேப்டன் ரதம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில கேப்டன் ரதத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க. எப்படி இருக்கு கேப்டன் ரதம்? உங்க எல்லாரையும் தலைவர் பார்க்க வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமா? இது எல்லாமே முடிச்சு இந்த ரதம் நம்ம தலைமை கழகத்துல எப்பொழுதும் உங்கள் பார்வைக்கு வைக்கப்படும். நீங்கள் எப்போ தலைமை கழகத்துக்கு வந்தாலும் தலைவரையும் தரிசிச்சுட்டு நம்ம தேரையும் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, கேப்டன் ஆலயத்திற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. நீங்க எல்லாம் வந்தீங்களா கேப்டன் ஆலயம்?
ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் வரலையோ பெண்கள் கட்டாயம் நீங்க எல்லாரும் வரணும். உங்க பொண்ணா நான் கூப்பிடுறேன், நான் உங்களுக்காக அங்க இருக்கிறேன், நீங்க வாங்க. உங்களுக்கு எல்லாரையும் நான் கவனிச்சு வயிறார உணவு கொடுத்து உங்களை பத்திரமா ஊருக்கு அனுப்ப வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஏன்னா கேப்டன் எப்படியாப்பட்டவர்? மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர். கேப்டன் அள்ளி அள்ளி கொடுத்தவர். என் மக்களே என் மக்களே என்று மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உத்தமர் புனிதர் இன்னைக்கு தெய்வமா இருக்கார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம ஐயப்பனை தான் அன்னதான பிரபுன்னு சொல்வோம். இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே ஒருத்தர் அன்னதான பிரபுன்னு சொல்றாங்கன்னா நம்ம கேப்டனை மட்டும்தான். கேப்டனுக்கு மட்டும்தான் அந்த பேர் புகழ் எல்லாம். மக்கள் மேல உண்மையான அன்பு கேப்டன் செலுத்தினாரு. எனவே மக்கள் அவர் மேல உண்மையான அன்பு செலுத்துறாங்க. கேப்டன் மறைச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் ஆயிரக்கணக்கானவங்க கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் அஞ்சாயிரம் பேர் வந்தாங்கன்னு எனக்கு சொன்னாங்க. நான் எங்க இருந்தாலும் தலைவரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் என் கேமரா மூலியமா. எல்லாரும் வேறு வேறு பகுதிகளிலிருந்து தலைவரை தரிசிச்சுட்டு இருக்காங்க. அதனால அன்னதான பிரபு அவர் மக்களுக்கான தலைவர். அவர் எங்க குடும்ப சொத்து மட்டும் இல்ல, மக்களுக்கான சொத்து. அவர் மக்கள் சொத்து, அவர் மக்களுக்கான தலைவர் கேப்டன். அதனால தெய்வமாக இருந்து நிச்சயம் நம்மளை வழி நடத்துவார் என்பதை நீங்க எல்லாரும் உறுதியாக நம்பணும். வருகின்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்று வரும் பொழுது நம்ம மக்களுக்கு நாம் என்னெல்லாம் செய்ய போகிறோம் என்று சில வாக்குறுதிகளை இப்போ உங்க முன்னாடி நான் சொல்றேன். திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில போதிய மருத்துவர்களோ செவிலியர்களோ கிடையாது. அவர்களை வந்து அந்த மருத்துவர்களையும் செவிலியர்களையும் நிச்சயமாக நாம அமைப்போம். திருத்துறைப்பூண்டி ரயில்வே மேம்பாலம் உடனே அமைத்து தரணும். இங்க திருத்துறைப்பூண்டி நகரத்துக்கு நுழைவதற்கு ரயில்வே கேட் வர இருப்பதால பள்ளி வாகனங்கள் அதிகமா இங்க போகுது, நெரிசல் அதிகமா இருக்கு. அதை நிச்சயமாக சரி செய்து அங்க ஒரு மேம்பாலம் கூட அமைச்சா மக்களுக்கு ரொம்ப பலனாக இருக்கும் என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழே எந்த வேலையும் சரியா நடக்கல. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எங்குமே சரியா நடக்கல. உறுதியாக நான் சொல்றேன், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு வரும்போது பெண்களுக்கும் நம் மக்களுக்கும் அந்த திட்டத்தை மீண்டும் நம்ம செயல்படுத்துவோம். அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் யாருக்கெல்லாம் நிலுவை காசு இருக்கோ அவர்களுக்கெல்லாம் அந்த தொகையும் வாங்கி தரப்படும். இங்க கல்லூரி இருக்கு, கலைக்கல்லூரி, ஆண் பெண் இருவரும் படிக்கிறாங்க. பள்ளி பின்புறம் மதில் சுவர் இல்ல, கல்லூரியில போதிய ஆசிரியர்கள் இல்ல, லைப்ரரி இல்ல, கழிப்பிட வசதி இல்லை, விளையாட்டு திடல் இல்லை. இது மாதிரி ஒரு ஒரு கல்லூரி.
ஒரு கல்லூரினா கழிப்பிட வசதி கூட இல்லைன்னா அந்த கல்லூரி எப்படி இருக்கும்? அதனால நிச்சயமாக தமிழக அரசு இதுல கவனம் செலுத்தி அந்த கலை கல்லூரிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் உடனடியாக செய்து தர வேண்டும். நமது முதலமைச்சர் அப்ப பார்த்தாலும் நான் சொல்வார், நானும் டெல்டாக்காரன் தான், டெல்டாக்காரன் தான். இன்னைக்கு கலைஞர் பிறந்த ஊர் திருவாரூர். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா இருக்காரு, அவரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவர் டெல்டாக்காரர். ஆனா இன்னைக்கு டெல்டா மக்களுக்கு திருத்துறைப்பூண்டியில ஒரு நல்ல கல்லூரி இல்ல, நல்ல ஹாஸ்பிட்டல் இல்ல, நல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, எதுவுமே இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. இது எல்லாமே என்ன இருக்கிற ஆறு ஏழு மாசத்துல முதல்வர் அவர்கள் கவனத்துல கொண்டு உங்க ஊர் மக்கள் திருத்துறைப்பூண்டி இன்னைக்கு டெல்டா தொகுதி மக்களுக்கு திருவாரூர்ல முதல்வர் கவனம் செலுத்தி இந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி மக்கள் சார்பாக இன்னைக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க நிலம் தண்ணீர் வந்து தட்டுப்பாடின்றி விவசாயம் எதுவா எதுவாக இருக்கு. ஆனா அவங்களுக்கு விளைய பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் கிடையாது, இங்க விவசாயிகளுக்கு உரிய விலையே இல்லை. அதனால அந்த கோல்டு ஸ்டோரேஜ் சொல்வோம், அதுவும் அந்த நெல்லுகளை எல்லாம் பது கொண்டு போய் வைக்க ஒரு நல்ல ஷெட்டு, விவசாயிகளுக்கு உரிய விலை எல்லாம் கிடைக்க செய்யணும். விவசாயிகள் வாழ்ந்தாதான் இந்த நாடு முன்னேறியதாக வரலாறு இருக்கும். விவசாயிகள் சேத்துல கால் வச்சாதான் மக்கள் சோத்துல கை வைக்க முடியும். நம்ம தலைவர் எப்பொழுதுமே விவசாய பெருமக்களை தான் ரொம்ப ரொம்ப நேசிச்சார். ஒரு மனிதன் கண்ணு முக்கியமோ அது மாதிரி விவசாயமும் நெசவும் சிறந்து இருந்தால்தான் நம்ம நாடும் செழிப்பா இருக்கும், நம்ம மக்களும் செழிப்பாக இருப்பார்கள் என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இங்க புறவழி சாலை ரிங் ரோடு அமைப்பதற்கு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரிங் ரோடு அமைக்கவே இல்லை. அதனால அரசு உடனடியாக கவனம் செலுத்தி ரிங் ரோடு உடனடியாக அமைத்து தர வேண்டும். இங்க ஆறுகள், வாய்க்கா, குளம், குட்டை எல்லாம் இருக்கு. தண்ணீர் முழுவதுமாக விவசாயிகளுக்கு பயன்படுத்துறது இல்லை. இங்க நிறைஞ்ச உடனே கடலுக்கு திருப்பி விட்டுறாங்க. அதனால யாருக்கு என்ன பலன்? அதனால தடுப்பணைகள் கட்ட வேண்டும். இங்க இருக்கிற ஏரி, குளம், குட்டைகளில் அந்த நீரை தேக்கி வைக்க வேண்டும். அது விவசாய மக்களுக்கும் மக்களுக்கும் பயனளிக்க இருக்க திட்டங்களை இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இது எல்லா திட்டத்தையும் நான் சொல்றேன் ஒன்னொன்னா. அறுவடை காலத்துல விவசாயிகள் அலைக்கழிக்காமல் அறுவடை செய்யும் நெல் அரசே கொள்முதல் செய்யணும். சம்பா சாகுபடி தற்போது ஆரம்பிச்சிருக்கு. உண்டான உரங்கள் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கணும். கூட்டுறவு வங்கி மூலம் அரசுக்கு உடனடியாக கடனை வழங்க வேண்டும். தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் விவசாய மக்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டியது இந்த அரசின் கடமை. விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கின்ற விவசாய மக்களுக்கு வேற எந்த தொழிற்சாலையோ வேலை வாய்ப்போ இல்லை.
எனவே விவசாயம் நல்லா இருந்தாதான் இங்க இருக்கிற மக்கள் வாழ்ந்ததாக ஒரு வரலாறு இருக்கும். எனவே திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில விவசாய கல்லூரியை அமைத்து, கால்நடைகளுக்கான மருத்துவமனைகளை அமைத்து மக்களுக்கு ஒரு சிறந்த ஆட்சியை இன்னும் இருக்கிற ஆறு மாசத்துல இந்த கவர்மெண்ட் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மூணு வருஷமா பணிகள் நடைபெற்று இருக்கிறது. ஆனா இது வரைக்கும் முழுமையடல. போக்குவரத்து நெரிசல் எங்கு பார்த்தாலுமே இருக்கிறது. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் டெல்டாக்காரரான திருத்துறைப்பூண்டி மக்களுக்கு நம்ம முதல்வர் நிச்சயம் செவிசாய்த்து மக்களுக்கு செய்யணும். அப்படி நீங்க செய்யலினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல DMDK Murasu சின்னம் வெற்றி பெற்று அந்த பணிகளை மக்களுக்காக நாங்க செய்வோம் என்று இந்த நேரத்துல சொல்றேன். அதனால நிச்சயம் மக்களுக்காக உழைப்பதற்கு தான் கட்சி. வேற எதற்கு இங்க கட்சி ஆட்சி எல்லாம் யாருக்காக? மக்களுக்காக தான். ஆனா மக்களுக்காக கட்சியும் இல்லை ஆட்சியும் இல்லைன்னா இது எதற்கு இந்த ஆட்சி? அதனால நிச்சயம் மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்கள பார்த்து நீங்க தேர்ந்தெடுங்க. கேப்டன் மக்களுக்காக எவ்வளவோ பேசுறாரு. என் மக்களே, என் மக்களே, என் மக்களே, உங்களை நான் தங்க தட்டில் வைத்து தாலாட்டுவேன். வீடு தேடி ரேஷன் பொருள் வரும். படிக்க படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, போதை இல்லாத, கள்ளச்சாராயம் இல்லாத, டாஸ்மாக் இல்லாத தமிழ்நாடு. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் என் நாட்டின் கண்கள் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர். ஆனா தலைவர் யாரும் நீங்க தேர்ந்தெடுக்காமையே விட்டுட்டீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் ஃபீல் பண்றீங்க. அதான் இல்ல இப்ப ஃபீல் பண்றாங்க, நல்லவரை விட்டுட்டோம், ஒரு தங்கத்தை மிஸ் பண்ணிட்டோம், அது ஒரு சொக்க தங்கம், அந்த சொக்க தங்கத்தை நம்ம இழந்துட்டோமே என்று இன்னைக்கு மக்கள் அத்தனை பேருமே வருத்தப்படுறீங்க. தலைவரை மட்டும் நீங்க முதலமைச்சர் ஆக்கி இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், இந்த ஒரு ஒரு கிராமங்களையும் தலை தூக்கி நிறுத்தியிருப்பார் நம்ம கேப்டன் அவர்கள். அத்தனை விவசாயிகளும் நெசவாளர்களும் மக்களும் வாழ்ந்ததா வரலாறு படைச்சிருப்பார் நம்ம கேப்டன். அதனால எல்லாரும் சேர்ந்து நம்ம அவரை மிஸ் பண்ணிட்டோம், தெய்வத்தை மிஸ் பண்ணிட்டோம். ஆனா தெய்வம் எங்கேயும் போல, நம்ம மூச்சுல, நம்ம ரத்தத்துல, நம்ம உணர்வில் நம்மளோட தான் கேப்டன் இருக்கிறார். அதனால இனி வர தேர்தலாவது என் தாய் குலங்களே, மக்களே, ஒரு நல்ல கட்சியை, நல்ல வேட்பாளரை, நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு நல்லவங்களுக்கு நீங்க வாய்ப்பு தந்தாதான் மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்ய முடியும். ஆனா நீங்க மாத்தி மாத்தி வெறும் ஓட்டுக்கு யார் காசு கொடுக்குறாங்க அவங்க பின்னாடி போனா எப்படி நாடு மாறும்? நூறு சோறு பீரு இதை தவிர வேற என்ன மக்களுக்கு கொடுக்குறாங்க? ஒண்ணும் இல்ல. தெருவுக்கு பத்து டாஸ்மாக். வேலை வாய்ப்பு இருக்கா யாருக்காவது? இன்னைக்கு இருக்கிற நூறு நாள் வேலை வாய்ப்பு கூட இன்னைக்கு இல்ல. பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு விலைவாசி எங்கேயோ போயிட்டு இருக்கு.
தங்கத்திலிருந்து அத்தியாவசிய பொருள்ல இருந்து பெட்ரோல் டீசல்ல இருந்து எல்லா விலைவாசியும் எங்கேயோ போயிடுச்சு. அப்ப எப்படி குடும்பம் நடத்துறது? இருக்கிற வருமானத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் வந்தால் வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன். லஞ்சம் ஊழல் இல்லா நேர்மை ஆட்சியை, வெளிப்படை ஆட்சியை, மக்கள் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர். இன்னைக்கு உலகமே தலைவர் அன்னதான பிரபுன்னு சொல்லுது. ஆனா நம்ம தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட? நாங்க இருக்கிறது நாலு பேர் தான், வந்தா ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னு கேட்டாரு. ஒரு வேளை சோறு அது போட்டா போதும், இதான் இருக்கீங்களே இவ்வளவு பேரு, இதுலயே முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்ன ஒரு உத்தமர் அவர். ஆமா, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை சோறு போடுவீங்க தானே? உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை சோறு. தலைவர் சொல்ற மாதிரியே நான் சொல்றேன், கஞ்சியோ கூழோ களியோ எதா இருந்தாலும் நாங்களும் சாப்பிடுவோம். பழசு கொடுத்தா கூட சந்தோஷமா சாப்பிடுவார் தலைவரும் நானும். சரிங்களா? அதனால ஒரு நூறு ரூபாய் பாக்கெட்ல தலைவர் வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? யா, காசு மேல ஆசையே கிடையாது, சொத்து மேல ஆசையே இல்லை, எதுவுமே இல்லை. அவருக்கு இருந்ததெல்லாம் ஒரு பத்து கதர் வேட்டி, பத்து சட்டை. காமராஜரையே ரோல் மாடலா எடுத்து வாழ்ந்துட்டு போனார். தான் உழைச்சி சம்பாதிச்ச காசை மக்களுக்கே கொடுத்துட்டு போனார், மக்களுக்கே கொடுத்தார். அதுக்கு நான் துணை நின்னேன். பொதுவா பொண்டாட்டி வந்தா அது தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மா. ஆனா நான் அப்படி இல்லை, நீங்க சம்பாதிச்ச காசு நீங்க மக்களுக்கு கொடுங்க. நீங்க குடும்ப சொத்து இல்ல, மக்கள் சொத்து. உங்களுக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு நினைக்கிறீங்களோ நீங்க செய்யுங்கன்னு நான் சொன்னேன். அதனால இன்னைக்கு வரைக்கும் தலைவர் எங்க சந்தோஷப்படுவார்? தன்னை தேடி வர்றவங்க வயிறார சாப்பிட்டு சந்தோஷமா போகணும். அதுதான் இன்னைக்கும் நம்ம கேப்டன் ஆலயத்துல எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அன்னதானம் நம்ம தந்துகிட்டு இருக்கோம். அதனால இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அந்த திட்டம் தொடரும். தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு நாம் செய்கின்ற உதவிகள் தொடரும். அது மட்டும் இல்ல, எல்லா மாற்றுத்திறனாளிகள், குழந்தைங்க, வயதானவர்கள், பெண்கள், இளைஞர்கள், வேலை வாய்ப்பு இன்னைக்கு தையல் மிஷின்ல இருந்து கம்ப்யூட்டர்ல இருந்து எல்லாமே தலைவர் வாங்கி கொடுத்திருக்கார். எல்லா திட்டங்களும் நிச்சயமாக நாம தொடர்ந்து மக்களுக்காக செய்வோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். எனவே நல்லபடியாக சிந்திச்சு வருகின்ற தேர்தலில் நல்ல ஒரு தீர்ப்பை, நல்ல ஒரு கட்சிக்கு, நல்ல ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் என்று உங்க எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். எனவே வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் நடக்கின்ற உரிமை மீட்டு மாநாடு, உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அந்த மாநாடுக்கு ஒருத்தர் தவறாம பூரா வந்து கலந்துக்கணும். வருவீங்களா? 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 ஏன்னா நம்ம தலைவருக்கு நாம காட்டுற விசுவாசம் அதுதான். நம்ம தலைவருக்கு அன்னதான பிரபுக்கு மக்களுக்காக வாழ்ந்தவருக்கு நாம செய்யற விசுவாசம். அந்த வெற்றி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அச்சாரம். அந்த வெற்றி தான் வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலை நிர்மாணிக்க போகிறது. இன்னைக்கு தேமுதிக இல்லாம எந்த கட்சி கூட்டணி அமைக்க முடியாது, உறுதியா சொல்றேன். தேமுதிக எங்க அங்க வகிக்குதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது மக்களுக்கான ஒரு கூட்டணியா இருக்கும், மக்களுக்கான வேட்பாளராக இருப்பாங்கன்னு சொல்லி இந்த நேரத்தை உங்களுக்கு சொல்லி என்னை வரவேற்க அனைவருக்கும் நன்றிகளை சொல்கிறேன். நம்ம மாவட்ட செயலாளர் பக்கத்திலே நிற்கிறார் பாலசுப்ரமணியன். ஒரு பத்து இடம் போட்டிருக்காரு, கிராமங்கள் வரைக்கும் போறோம் இப்போ. எனவே உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி வரவேற்க அனைவருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.